Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால் என்னென்ன நன்மைகள், என்னென்ன பிரச்சனை இருக்குது, குரு பகவானால் என்ன நன்மை என்ன பிரச்சனை, ராகு கேதுவால் என்ன நன்மை என்ன பிரச்சனை, இதுதான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், சனி பகவான் மீன ராசியில் இப்போ இருக்கார். ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அங்கே சஞ்சரிக்கிறார். குரு பகவான் மிதுன ராசியில் ஓராண்டுகள் சஞ்சரிக்கிறார். ராகு கேது கும்பத்திலையும் சிம்மத்திலையும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்க போகிறாங்க. இவங்க உங்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத முதல்ல நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நன்மை செய்யுதுன்னா அதே கிரகம் இன்னொரு விஷயத்துக்கு தீமையை செய்யும். ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் உங்களுக்கு தீமையை செய்யும். இதுதான் இப்போ கான்செப்ட். இப்போ இதை தான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல சனியால் என்னென்ன நன்மை, அப்புறம் அவரால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கிறவங்க, அல்லது நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க அத்தனை பேருக்கும் சனி பகவான் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டால் எனக்கு பெரிய லெவலில் காரியம் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு காரியத்தை நடத்தி கொடுப்பார். இதெல்லாம் அவருடைய பெரிய மனிதர்களுடைய நட்பு உறவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. அடுத்தபடியாக அவர் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்களை உருவாக்குவார். வெளிநாட்டு தொடர்புகளை உண்டு பண்ணுவார். லைஃப்பில் நீங்கள் வந்து ஃபர்தராக ரிசர்ச் பண்ண பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுப்பார். அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து நீங்கள் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கீங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அடுத்து அவர் சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பார். ஒரு பக்கம் நான்காம் இடம் அப்படின்னு சொன்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் லைஃப்பில் எனக்குன்னு இடம் வேணும், வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாக்குவார். சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள், தோட்டம், யாரெல்லாம் எஸ்டேட் வாங்க நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அவரால் ஏற்படக்கூடிய நன்மை இந்த இதில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸு, வருமானம் இது அத்தனையும் கொடுப்பார்.
அடுத்தபடியாக சனி பகவான் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயத்தில் பெரிய லெவலில் மகசூல் லாபத்தை கொடுப்பார். இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நல்ல பலன். அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். உங்களுக்கு வாழ்க்கையில் புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு லவ் இருந்தது அப்படின்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அந்த மேரேஜில் முடியும். இது வரைக்கும் வாழ்க்கையில் எனக்கு திருமணமே வேண்டான்றவங்க, திருமணம் நடக்காதவங்க அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவரால் இருக்குது அவருடைய பலன்களில். அது மட்டும் இல்லை, சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பிஸ்னஸை பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் அவர் செய்வார். இதெல்லாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அது மட்டுமல்ல, உங்களுடைய மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை உண்டு பண்ணுவார். இதுவும் அவரால் ஏற்படக்கூடிய பலன். இனி அவரால் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு என்னெல்லாம் தீமை செய்வார். முதல்ல உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவங்கள்ட்டேருந்து உங்களை பிரிப்பார், அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிவீங்க. ஸோ ஃப்ரெண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அத்தனையுமே மெயின்டைன் பண்ணலைன்னா நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அடுத்தபடியாக அவர் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் பன்னிரெண்டாம் இடம் நஷ்டம், விரயம். ஸோ உங்களுக்கு அடிக்கடி விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், இது அத்தனையும் இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய பயிற்சியில் இருக்குது. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம். அதனால் தேவையற்ற உங்களுக்கு பிரச்சனைகள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு மகிழ்ச்சியற்ற தன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட உங்களை அறியாத அன்சாட்டிஸ்ஃபைடு, அதாவது திருப்தியற்ற எல்லாத்துலேயுமே ஒரு மனநிலை என்பது இருக்கும். விரக்தியான மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஸோ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தை அவர் பார்க்கக்கூடிய காலங்களில் பிஸ்னஸை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாரோ அந்த அளவுக்கு பிஸ்னஸில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். பார்ட்னர்ஷிப்போடு இருந்தால் ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, அல்லது பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவார். இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய தீமைகள். அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான். அவரால் குருவால் என்ன நன்மை? குரு உங்கள் ராசிக்கே வந்துட்டார்.
உங்கள் ராசியில் இருக்கிறது தெய்வ அனுகூலம், உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அவர் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி தெய்வ தரிசனம், கோயிலுக்கு போகிறது, சாமி தரிசனம் நிறையா இருக்குது. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு இதெல்லாமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. அது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களுக்கு நன்மை, இது அத்தனை இருக்குது. நல்லா பாருங்கள், சனி குழந்தைகளால் பிரச்சனைன்னு சொன்னேன், குரு குழந்தைகளால் நன்மைன்னு சொல்கிறேன். அடுத்து குரு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். இதுவரைக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருந்தால் நடக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸாக நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் குருவால் உங்களுக்கு உண்டு. அடுத்து குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். நீண்ட தூர ஜேர்னி போகிறவங்க, அடிக்கடி கம்பெனி மாறுறவங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பை உருவாக்குவார். ஆக change of profession, change of places, change of company இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு, higher study, higher education, higher எஜுகேஷனுக்காக other state, other country, abroad போகிறதுக்கான வாய்ப்பு, அப்பாவுடைய ஆதரவு அன்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் குருவால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை. இனி அவரால் என்ன பிரச்சனை அடுத்து பார்க்குறோம். ஒரு பக்கம் குரு உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுத்தால் கூட, இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய வேலையில் கை வைக்க தயங்க மாட்டார். ஸோ யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்கள் வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேட் பண்ணணும். அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேறு கம்பெனி மூவ் ஆகிறது, அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனம். ஏன்னா குரு உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ப்ரொஃபஷனை விட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கு, வெளியேற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் அல்லது விஆர்எஸ் வர்றதுக்கு அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். அடுத்து அவர் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பார். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைச்சிருவார். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைப்பார். அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி இருந்தாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னா அதனால் நிறைய தடைகள், வெளிநாட்டில் உங்களுக்கான புகழை குறைக்கிறதுக்கான, வெளிமாநிலத்தில் குறைப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பணம் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய பணம் பெரிய லெவலில் லாக் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அடுத்து ராகு கேது. ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினச்சவங்களுக்கு, நீண்ட தூர பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. கேது உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஸோ இந்த காலங்களில் கம்யூனிகேஷன் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. ஆக இந்த காலத்தில் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு அடிக்கடி பயணம், பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் ராகு கேதுவால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை. இனி இவங்களால என்ன பிரச்சனை? ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் அடிக்கடி வீடு மாறணும்னு நினச்சிங்களோ வீடு மாற்றங்கள் இருக்குது. அதே கேது பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்பாடுகள், அதனால் பிரச்சனைகள், மன வருத்தங்கள் இது இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள், இதெல்லாமே இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பு இது ராகுவால் உங்களுக்கு இருக்குது. அப்போ பாருங்கள், ஒரு நன்மை ஒரு தீமை இந்த கிரகங்கள் மாற்றி மாற்றி செஞ்சிட்ருக்காங்க. ஆக இதெல்லாம் பார்க்குற போது எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஏன் ராசி பலன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி பார்க்குற போது இதற்கான தீர்வு என்ன? முதல்ல எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தில் உங்களுக்குன்னு ஒரு திசை நடக்கும், ஒரு புக்தி நடக்கும். அந்த திசை நன்மையாக இருக்கும் பட்சத்தில் இப்போ அந்த கோச்சார பலன்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மையை செய்யும், கெடுபலன்கள் குறையும். திசை உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா இந்த கோச்சார பலன்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இதுதான் ஜோதிடம். அதனால் இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ குலதெய்வம் எதுவோ வழிபாடு பண்ணுங்கள். அதனுடைய தாக்கம் குறையும். நன்றி, வணக்கம்.